ஏற்கனவே அடுப்பில் கடாய் வச்சு 1/4 கப்பு எண்ணெய் சேர்த்துட்டேன். 1/4 கப்பு எண்ணெயும் எக்ஸ்ட்ரா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துருங்க. இந்த வெங்காயம் வந்து நம்ம நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அது ரொம்ப பொன்னிறமாக இல்லைங்க, கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கணும். இந்த ரெசிபிக்காக நான் வந்து 1 கிலோ சிக்கனை 7 டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் சிக்கனை 7 டைம் வாஷ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு ப்ராப்பராக க்ளீன் ஆகி கிடைக்கும். இந்த ரெசிபி செஞ்சீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். விட்டு விட்டு வதக்கி விடுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து இதில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே இந்த எண்ணெயிலேயே நம்ம ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். அப்போ தான் வந்து இந்த கிரேவிக்கு ஒரு கலர் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ வந்து இதில் 1 கிலோ சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துருங்க. நான் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் அரை கிலோ செய்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை பாதியாக சேர்த்து செஞ்சுக்கோங்க. இது போலவே சிக்கனை சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவிலேயே அப்படியே நம்ம 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போட மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி விடுங்க. இது வந்து நான் விட்டு விட்டு வதக்கி விட்டேங்க 3 நிமிஷம். ஓகே, இப்போ வந்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழையும் கொஞ்சமாக புதினா தழையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒன்றா கலந்துருங்க நல்லா. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க இது. சாதம், டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அரை எலுமிச்சம்பழம் ஜூஸு சேர்த்துக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து இதில் ஒரு மீடியம் சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப கிரேவியாக செஞ்சுருக்க மாட்டேன், செமி கிரேவியாக அந்த மாதிரி தான் செஞ்சுருப்பேன். உங்களுக்கு வேணும்னா கிரேவி பக்குவத்துக்கு செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கிரேவியாக உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து செமி கிரேவியாக அந்த மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. ஆனால் நடுவுலையே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணும். மூடியை திறந்துட்டு நான் நடுவுலையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் சின்னதாக 2 தக்காளியை மிக்சி ஜாரில் இது போல் அரைச்சி சேர்த்துக்கோங்க. சின்ன 2 தக்காளிங்க. அப்படி உங்கள் மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் 1.5 தக்காளி, அப்படி இல்லைன்னா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க போதும். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ரொம்ப பிடிக்காத தயிராக நார்மலான தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இதில் சிக்கன் மசாலா வந்து 1 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். அப்படி உங்களுக்கு சிக்கன் மசாலா இல்லைன்னா கறி மசாலா தூள் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்துருங்க. இது வந்து மஸ்ட் ட்ரை நான்வெஜ் ரெசிபிங்க. எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேவரட்டாக இது மாறிடும். அகைன் எப்போ செய்வோம்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அகைன் 5 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம் கலந்துட்டு. இது வந்து நீங்கள் நடுவுலையே மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நான் நடுவுலையே மூடியை திறந்துட்டு கலந்து விட்டுறேன் ஒன்ஸு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தக தக தகன்னு செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், ஃபைனலி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப கிரேவியாக இல்லாமல் செமி கிரேவியாக இருக்குது. கிரேவியாக உங்களுக்கு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ட்ரை பண்ணாமல் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து மஸ்ட்டு ட்ரை ரெசிபிங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.